நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளி மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அருள்மிகு அபிராமி அம்மன் உடனுறை அமிர்த கடேஸ்வரர் தலத்தில் நடைபெறும் காலசம்ஹார நிகழ்வு. இதற்கு முன் வெளிவந்த காணொளியில் மார்க்கண்டேயரின் வரலாற்றை சுருக்கமாக அறிந்து கொண்டோம். சிவபெருமானின் அட்டவீரட்ட செயல்களில் ஒன்றான காலசம்ஹார நிகழ்வில் சிவபெருமான் திருநடனம் புரியும் காட்சியை கண்டுகளித்தோம். இந்த காணொளியில் சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்யும் நிகழ்வினை கண்டுகொண்டிருக்கிறோம். மார்க்கண்டேயரின் சிவபக்தியால் மார்க்கண்டேயரை என்றும் 16ஆய் வாழச் செய்ய யம தர்மனை தனது இடதுகாலால் உதைத்து உயிர் துறக்கச் செய்த அற்புதமான ஒரு நிகழ்வினை கண்டு கொண்டிருக்கிறோம். யமதர்மன் மீண்டும் அவரது பணியை செய்ய அருள்பாலித்து யமனை உயிர்ப்பித்த இடமும் இதுவே ஆகும். காலனை சம்ஹாரம் செய்ததால் திருக்கடையூரில் விளங்கும் இம்மூர்த்திக்கு காலசம்ஹார மூர்த்தி என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தில் நவக்கிரகங்கள் கிடையாது. காலசம்ஹார மூர்த்தியை வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம் என்ற நம்பிக்கை இங்குள்ளது. இங்கு ஆயுள் விருத்தி வேண்டி ஆயுள் ஹோமம் நடத்தப்படுகிறது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஸ்ரீ மார்க்கண்டேயருக்கென்று தனி ஆலயம் ஒன்றும் திருக்கடையூர் மணல் மேட்டில் அமைந்துள்ளது. இந்த திருக்கடையூர் திருக்கோயில் வழிபாட்டிற்கு வருவோர் திருக்கடவூர் மணல் மேட்டில் காட்சி தரும் மார்க்கண்டேயர் ஆலயத்தையும் வழிபட்டு செல்வர். 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாக்களில் 6ஆம் நாள் கொண்டாடப்படும் இந்த திருவிழா காலசம்ஹார நிகழ்வாகும். இந்த காணொளியை கண்டுகளித்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் காலசம்ஹாரமூர்த்தியின் அருள் கிட்டுவதாக. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.